கரூர் மாவட்டம் பள்ளபட்டியில் சாக்கடைகள் மற்றும் சாலைகளை அமைத்து தரக்கோரி SDPI கட்சியினர் நூதன கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினர். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி நகராட்சிக்குட்பட்ட வார்டு எண் 23, 24 பகுதிகளில் பல வருடங்களாக சாலைகளும் சாக்கடைகளும் மோசமான நிலையில் இருப்பதை கண்டு கொள்ளாமல் இருக்கும் பள்ளப்பட்டி நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பள்ளப்பட்டி நகர SDPI கட்சியின் சார்பாக பழுதடைந்த சாலையில் உருவ பொம்மை உருட்டும் போராட்டம் இன்று 22-01-2024 மாலை சுமார் 4.30 மணி அளவில் SDPI கட்சியின் கரூர் மாவட்ட துணைத் தலைவர் ஜாபர் சாதிக் அவர்கள் முன்னிலையில் SDPI கட்சியின் பள்ளப்பட்டி நகர தலைவர் மாலிக்தீன் தலைமையில் உருவ பொம்மை உருட்டும் போராட்டம் நடைபெற்றது. இதில் பள்ளப்பட்டி நகர நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், செயல் வீரர்கள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒன்னா கால அவகாசம் வேணுங்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சு 2.5 வருஷம் ஆச்சு. இருக்கிறதே இன்னும் 2.5 வருஷம் தான். நகராட்சி தேர்தல் முடிஞ்சு 2 வருஷம் முடிஞ்சு. ஒண்ணு எப்படி 5 வருஷம் சேர்ந்து மறுபடியும் அதே காலம் தான் சொல்றீங்களா நீங்க?
SDPI கட்சி நடத்தும் 23, 24 வார்டுகளில் நகராட்சியால் சீரமைக்கப்படாத சாலைகளும் வாய்க்கால்களும் அவல நிலையை கண்டித்து மாற்றாந்தாய் மக்களைப் போல நடத்துகின்றது இந்த நகராட்சியை கண்டித்து உருட்டுகிறோம், உருட்டுகிறோம்,
உருட்டுகிறோம், உருட்டுகிறோம்,
உருட்டுகிறோம், உருட்டுகிறோம்,
உருட்டுகிறோம், உருட்டுகிறோம்.
நகராட்சிகளின் நிர்வாகிகளே,
நகராட்சி நிர்வாகிகள்
உருவ பொம்மையை உருட்டுகிறோம்,
உருவ பொம்மையை உருட்டுகிறோம்.
உருட்டுவது பொம்மை அல்ல,
உருட்டுவது பொம்மை அல்ல,
உருட்டுவது பொம்மை அல்ல,
உருட்டுவது பொம்மை அல்ல.
நகராட்சியின் அவலநிலை,
நகராட்சியின் அவலநிலை,
நகராட்சியின் அவலநிலை.